மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஈசனுடைய அருளால் எல்லோருக்கும் நன்மைகளை நடக்கட்டும். நான் இன்னைக்கு இந்த பதிவுகளில் உங்ககிட்ட என்ன மாதிரியான விஷயத்த ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் ஐந்துக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான மாற்றங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் உண்மையாலுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா, தீமை தரக்கூடிய விஷயமா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுர மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அம்மன் உங்களுக்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் அப்போதைக்கு அப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலுமே உடனுக்குடனே சரியாகிரும். அதனால் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறது அனுகூலமாக முடியும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலுமே அதனால் பாதிப்பு எதுவும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பழைய கடன்கள் தீர்வதற்கு வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த உறவினர்களை சந்தித்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அலுவலகத்தில் உற்சாககரமான சூழ்நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளையும் சந்தோஷமாக இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்தை விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு வேறு ஊருக்கு வேலை செய்யும் விதமாக மாறுதல்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனாலேயே உங்களுக்கு நன்மைகளும் கிடைக்க போது, அதனால் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எதையும் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. அவசியமான முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதற்கான தகுந்தவர்களின் ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றபடி பார்த்தோன்னா வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வழக்கத்தை போல தான் இருக்கும், லாபமும் வழக்கத்தை போல தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. செலவுகள் குறைவாக இருப்பதால் சிறிது சேமிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஐந்து ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழு ஒன்பது, வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முன்னேற்றகரமான பலன்களை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. சில இடத்துல போராட்டமாக இருக்கும், சில இடத்துல சவால்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய விஷயங்களை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா பதவி உயர்வு வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகக்கூடும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் பெருகி கையிருப்பு உயரும். புதிய முயற்சிகளை நம்பி இறங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி பிள்ளைகளால் வந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது நீங்க போகுதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் மேம்படும். புதிய முயற்சிகள், திட்டங்கள் போடுவதற்கு ஏற்ற நேரமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க போகுது. பிள்ளைகளால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு எதுவும் கிடையாது. அதனால் பயந்துக்க அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெரியவர்களின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். குடும்பத்திற்காக பண சேமிப்பில் அதிகமாக அக்கறை காட்டுவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் பார்ப்பாங்க. புதிய முதலீடுகளில் தைரியமாக இறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரனின் இடப்பெயர்ச்சி காரணமாக ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுதுங்க. செவ்வாய் பகவான் ஒன்பதில் இருப்பதால் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சாமர்த்தியமாக பேசி சமாளிப்பீங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபார விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முதலீடுகளை யோசித்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான செயல்களில் ஈடுபட வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்களின் ஆதரவு வியாபாரத்திற்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில் கிரக நிலைகளை இந்த காலகட்டத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தில் வந்து சனி, ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தோய்வு நீங்கி வேகம் பிடிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டு அதிகமாக கிடைக்கும். பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். சகோதரர் வழியில் நன்மைகள் நிறைய கிடைக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமை கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையும் அவங்களால நன்மையும் நிறைய உண்டாக போகுது. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். வீடு, வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பித்தலில் நாட்டம் அதிகமாக காட்டுவீங்க. மேலும் பெண்களுக்கு எடுத்த காரியத்தில் எல்லாத்துலேயுமே நல்லபடியாக நடந்து முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனதில் எதையாவது சிந்தித்த வண்ணமாகவே இருப்பீங்க. மேற்கொள்ளும் முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் சீரான போக்கு இருக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில் தேவையற்ற பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகள் வரும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய விதமான பயணங்களும் அலைச்சல்களும் டென்ஷனும் உண்டாகக்கூடும். புத்திர வழியில் வீண் செலவுகள் உண்டாகி மன நிம்மதியை குறைக்க செய்யுங்க. மேலும் எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அப்புறம் பண்ணுங்க. சனிக்குரிய பரிகாரங்களை செய்வது ரொம்ப நல்லது. உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. பணவரத்து சுமாராக தான் இருக்குங்க. எதிர்பார்த்த உதவிகளும் தாமதமாக தான் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகி ஒற்றுமை குறையும். உற்றார் உறவினர்கள் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் பார்த்து பத்திரமா இருங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தினமும் மாரியம்மனை வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக பரிகாரங்கள் மாதிரி செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலும் மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மிகுந்த உற்சாகத்தோடு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்ட பெற போகிறீங்க. மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் கிடைக்கும். சம்பாதித்த பணத்தை புதிய திட்டத்தின் மூலமாக சேமிக்க முயற்சி எடுப்பீங்க. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்படும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். எச்சரிக்கையோடு செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க. அரசு பதவியால் உங்களுக்கு நிறைய விதமான பயன் தரக்கூடிய விஷயங்கள் கிடைக்க போகுது. மேலும் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத தனவரவால் ஏற்றம் பார்ப்பீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகளில் உதவிகளில் நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். உங்கள் திறமை மிக்க செயல்பாட்டால் வெற்றிகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். தங்களுடைய வாழ்க்கையில் மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் கண்டிப்பாக இருக்க போகுது. வீட்டில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் நடக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலமான நாட்களாக இருக்க போகுது. மேலும் அவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருப்பதால் எதிரிகளின் கொட்டம் நீங்கும். அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு மாற்றத்தை பெற முயற்சி எடுப்பாங்க. அந்த முயற்சி கூட வெற்றி தரக்கூடியதாக இருக்க போகுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை நம்ம மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த டிசம்பர் ஐந்துக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் என்னென்ன விதமான விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.